பெரியாரை புரிந்து கொள்ளவே முடியாது. இவர்களை போன்ற பேசுவது நல்லது. தொடர்ச்சியா முதல்ல பதினஞ்சு நாள் அது பேசிட்டு இருக்கும்ல, இது ஒரு அயற்சி தர்ற விஷயம். இது நல்லதுதான். இன்னமும் அபத்தங்களை பேசட்டும்னு நான் சொல்றேன். அதெல்லாம் அதனால எல்லாம் பெரியார் வீழ்ந்து விட மாட்டார். இவர்களுக்கு அந்த அச்சம் இருக்கு. அதனாலதான் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி செத்து போன ஒரு ஆளை திருப்பி திருப்பி கூப்பிட்டு சண்டை கூப்பிட்டுட்டே இருக்காங்க இவங்க. இங்கே எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் வெறுமனை சிரிச்சுக்குவாங்க, எல்லாத்துக்கும் சிரிச்சுக்குவாங்க. இதை வந்து ரொம்ப கவனமாக பார்க்குறாங்களா, வேடிக்கை பார்க்குறாங்களா அப்படின்னா ஆமாம், வேடிக்கை பார்க்குறாங்க. எப்படின்னா, பேருந்துக்கு காத்திருக்க ஒருத்தன் கீரிக்கு பாம்புக்கு சண்டை விட்டா கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போய் பார்ப்பேன்னு பார்ப்பான். ஏன்னா அந்த கூத்தாடி நல்லா கத்துறான், நல்லா வித்த காட்டுற மாதிரி பேசுகிறான், கலகலப்பாக இருக்குது. நம்ம காசு ஒன்றும் செலவழிக்க போகிறது இல்லை, பஸ் வரக்குன்னு பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அதோட வேடிக்கை பார்ப்பேன்னு. தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே இந்த கத்து கத்துறானே ஒருத்தன் போய் பார்ப்போன்னு பார்த்துட்டு வர்றான். நீங்கள் தேர்தல் வரட்டும் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரட்டும். திமுக சொல்வதை போல இருநூறு வெல்வார்கள் அவர்கள். இவர்கள் பேசுவதெல்லாம் நல்லது, இருநூறு மேலும் கூட்டுவதற்கு இது பயன்படும். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே இருக்க பெண்கள் படித்ததற்கு பெரியார் தான் காரணம். அது இந்த பெண்களுக்கு மிக தெளிவாக தெரியும்.
பெரியார் மட்டுமே காரணமா?
இல்லை, பெரியார் காரணம். திருப்பி திருப்பி சொல்ற, தொடர்ச்சியாக தன் வாழ்நாள் முழுமையாக சஸ்டைண்டா அந்த வேலையை பார்த்த பெரியார் தான். ஒரு காலகட்டத்துக்கு இல்லை, எடுத்த வேலை முடிகிற வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் கூட்டம் என்ன சொல்றாரு, ஐயையோ நான் இந்த அவப்பெயரோட உங்களை விட்டுட்டு போறேனே, உனக்கு மேல இருந்த சாதி இழிவை என்னால் நீக்க முடியலையே அப்படிதான் விம்முறாரே ஒழிய அவர் ஆமா நான் தடத்துட்டேன்னு சொல்லலை. அவர் நான் சொல்றேன் பெரியார் மட்டுமே இல்லை, நிறைய பேர் வேலை பார்த்துருக்காங்க, எல்லாரும் அவரவருக்கு முடிஞ்ச அளவு வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் சஸ்டைண்டார், தொடர்ச்சியாக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம தன் உடல் எவ்வளவு நோயுற்ற பொழுதும் எவ்வளவு சிக்கல் இருந்த பொழுதும் அதை தொடர்ச்சியா செஞ்ச ஒரே ஒருத்தர் யாருன்னா பெரியார். அதை யாரெல்லாம் செய்ய வந்தாங்களோ அவங்க எல்லாரையும் கூட பக்கத்துல. அதனாலதான் வ.உ.சி அவ்வளவு பாராட்டுறாரு. வ.உ.சி வந்து தியாகத்தின் உச்சம். அவ்வளவு பெரிய செல்வந்தர் பெரியார் போலவே அந்த குடும்பத்துல செல்வந்த குடும்பத்துல வந்து ஒரு கப்பல் கம்பெனியை கட்டி அவ்வளவு சிரமப்பட்ட ஒருத்தர். அவரு வ.உ.சி சொல்றாரு, பெரியார் படத்தை திறந்து வச்சுட்டு இந்த படத்தை எல்லாரும் வீட்டுல வச்சு கும்பிடுங்கிறாரு. நான் கேட்கிறேன், வ.உ.சியோட நீங்க பெரிய அறிவாளியா?
இல்ல வ இல்ல வ.உ.சி ஒரு சிபாரிசு கடிதம் கேட்கிறாரு பெரியார் கிட்ட.
வ.உ.சியோட பெரிய தியாகம் பண்ணீங்களா? அதான்
ஆ சிபாரிசு கேட்டாருன்றதை நீங்க பிரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கீங்களே, என்னுடைய முப்பாட்டனை நீங்க அசிங்கப்படுத்துறீங்கல்ல?
அதை தாங்க. ஐயோ, அந்த வ.உ.சி தாங்க சொல்றாரு, பெரியார் படத்தை ஃப்ரேம் போட்டு வீட்டுல வச்சுக்கணும். அதை கேளுங்க உங்க முப்பாட்டன் சொன்னதை. வ.உ.சி எனக்கு முப்பாட்டன் இல்லையா? உங்களுக்கு மட்டும் தான் முப்பாட்டனா? வ.உ.சி அதே முப்பாட்டை தான் சொல்றாரு, இந்த முப்பாட்டை படத்தை போன போட்டோ போட்டு ஃப்ரேம் பண்ணி வைங்கன்னு. வ.உ.சியோட பெரிய ஆளா நீங்க? வ.உ.சிக்கு மேல உங்களுக்கு வந்து மண்டையில மூளை வ- வழுதிருச்சா? அதனால நீங்க எப்பொழுதும் ஒப்பீட்டளவுல பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது தேவையில்லாம ஒருத்தரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். இதை போன்ற ஆட்கள் வேற வேற இடத்துல வந்து பல தீப்பண்டர்லாம் சேர்ந்து பேசுவது நல்லது. பேச பேச பெரியார் என்பவர் இங்க நீடிச்சிருப்பார். காரணம், பெரியாருடைய தேவை இன்னும் இருக்குல்லங்க.